Hi friends, welcome to Leela Kids channel. இந்த வீடியோவில் மனப்பாட செய்யுள் பத்தாம் வகுப்புக்கான இயல் ஏழு பார்க்கலாம். சிலப்பதிகாரம், இந்திர விழா, ஊரெடுத்த காதை. தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசறு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம்தலை மயங்கிய நனந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலும் குவித்த கூல வீதியும். இளங்கோவடிகள். இயல் எட்டு. மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வெவை தீமை எவ்வெவை நன்மை என்பது அறிந்து ஏகுமென் சாலை தலைவர் மாறுவர் தர்பார் மாறும். தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். கண்ணதாசன். இயல் ஒன்பது. தேம்பாவணி. இயற்கை கொண்ட பரிவு. நவமணி வடக்கையில் போல் நல்லறப் படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணரணி சுனைகள் தோறும் உவமணி கானம் கொள் என்று ஒலித்து அழுவது போன்றே. வீரமாமுனிவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து இந்த வீடியோவை எகெயின் அண்ட் எகெயின் போட்டு பாருங்கள். உங்களுக்கு பாடல்கள் மனப்பாடமாகும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public examination. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Till then, bye bye.